அந்த ரெண்டு பசங்க பேர் இல்லை. ஏன்? மிகப்பெரிய வெற்றி. ஏழு பாண்டி எங்களே போற? நான் வாழ போறேனாக்கும் சத்தம் போதி நாங்கள் மட்டும் சாகவா போறோம். ஏம்லே உங்க ஆய் கேட்டு விட்டா எங்க போறேன்னு சொல்லு. நான் மாரி செல்வராஜ் எடுத்த வாழை படத்துக்கு போறேன்னு. அட நம்ம தம்பி மாரி செல்வராஜ் படத்துக்கு அந்த படம் ஜாதி படமெல்லாம் எடுப்பாப்ல. நோ நீ படிக்கல தானே? படிக்காத தற்கூரி தானே நீ? வா வந்து படத்தை பாரு.
சரி வா போலாம்.
எப்ப பார்த்தாலும் ஜாதி ஜாதி ஜாதியா உடம்பு பார்த்துச்சு.
ஏடே வாடே போலாம்லே, வாடே வாடே.
வாணா. ஹலோ welcome, நானும் ராபின் அன்பின் காதலன். ஆமாம் மக்களே, நீ முன்னாடியே பார்த்த மாதிரி கிட்டத்தட்ட நம்ம பார்க்க போகிற படம் அதுதான். ஆமாம், நீங்கள் கெஸ் பண்ணது கரெக்டாக தான். எஸ், நாம நீ பார்க்க போகிற படம் nikhilavimal, divyathuraisamy, கலையரசன் இன்னும் பலரோட நடிப்பில், குறிப்பாக அந்த 12 வயசு பசங்க ரெண்டு பேரோட நடிப்பில், குறிப்பாக அந்த ஹீரோ பையன். ஆக்சுவலாக நம்ம அடிக்கடி நம்ம மாரி செல்வராஜும் ரஞ்சித்தும் பேசுகிற விஷயங்களே நசுக்கப்படுறாங்க, ஒதுக்கப்படுறாங்க, அடக்கப்படுறாங்கன்னு. என்னோட கேள்வி இதுதான், அந்த ரெண்டு 12 வயசு பசங்களோட பேர் ஏன் கூகுளில் இல்லை கேஸ்டிங் ரோவில்? ஸோ அவங்களோட ஒட்டுமொத்த நடிப்பில் sandhoshnarayanan மியூசிக்கில், சூர்யாவோட எடிட்டிங்கில், thenieswar கேமராவில், நம்ம mariselvaraj இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற vazhai vazhai. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
vazhai படத்தோட கதை என்ன நான் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. mariselvaraj ஏகப்பட்ட பேட்டிகளை சொல்லிட்டாரு, இது தன்னோட கதை, தன்னோட வாழ்வியல்ல தனக்கு நடந்த ஒரு அநீதிக்கான கதை அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் அவரே முன்னாடியும் போட்டுறாரு, இது யாரையும் தனிநபரை காயப்படுத்த அல்ல, சுட்டி காட்ட அல்ல அப்படின்றதும். பட் மாரி செல்வராஜோட ஐடியாலஜி எப்படி இருக்குன்னா, பெரியார் மருமலாக இருக்கட்டும், கர்ணனா இருக்கட்டும், ஏன் மாமன்னா கூட இருக்கட்டும், ஹீரோ எங்கெல்லாம் நசுக்கப்படுறான், ஒடுக்கப்படுறான், பிதுக்கப்படுறான், ஸோ அங்கெல்லாம் அவன் அதை எப்படி உடைக்கிறான் அப்படின்றதான் கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த 100 வருஷ சினிமாவோட கதையிலே இதுதான். ஆனால் மாரி செல்வராஜ் எடுக்கும் போதும் ரஞ்சித் எடுக்கும் போதும் இது ஜாதிய படங்களாக பார்க்கப்படுது. ஏன் ஏன் ஏன்னா இங்கே நாம மாரி செல்வராஜுக்கு மட்டும் இல்லை, ரஞ்சித்துக்கு மட்டும் கிடையாது, சானியா மிர்சாவா இருக்கட்டும், மனுபாகரா இருக்கட்டும், ஏன் வினேஷ் போகாத்தா இருக்கட்டும், ஏன் நம்ம தங்கராஜா இருக்கட்டும், யார் ஜெயிச்சாலும் டக்குன்னு போயிட்டு நம்ம கூகுளில் போட்டோம் வச்சிருவோம் கேஸ்டிஸ் அப்படின்னு கொஸ்டின் மார்க் காட்டும். ஏன் அப்படி காட்டுதுன்னா, நமக்கு முன்னாடியே எத்தனையோ ஆயிரம் பேர் அதை பார்த்துருப்பான்.
இந்த அரசியலுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த நம்ம மனசுக்குள்ள இருக்க அந்த கேடுகட்ட ஈன புத்தி. ஸோ நம்ம அந்த ஈன புத்தியை இறக்கி வச்சுட்டு தேட்டருக்குள்ளே போனோம் அப்படின்னா ஒரு அற்புதமான அருமையான ஒரு படத்தை ரொம்ப அழகாக ரசிச்சுட்டு வரலாம். அதே மாதிரி இந்த படத்தில் இவங்க சொல்கிற மாதிரி கிளைமேக்ஸில் வந்துட்டு பாலா கட்டி பிடிச்சி அழுதாரு, இவங்க கட்டி பிடிச்சி அழுதாங்க அப்படின்ற மாதிரி கட்டி பிடிச்சி அழுகிறதுக்கு தான் இந்த படமா அப்படின்னா சத்தியமாக நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். டு பி ஃப்ராங்க், இல்லவே இல்லைன்னா. அப்படி கிளைமேக்ஸை பார்த்து நீங்கள் கதறி கதறி அழுகுதான் இந்த படம் அப்படின்னு நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்னா ஆடியன்ஸ் அங்கே போய் என்ன பண்ணுவோம்? எனக்கு ஒரு விஷயம் தெரியும் சொல்லுங்கள். நீங்களே படம் வந்த முதல் 2 நாளில் இத்தனை பேர் அழுகுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? ஆடியன்ஸை நீயும் கிளைமேக்ஸில் அழணும்டான்னு சொல்ல வர்றீங்களா? ஆனால் இந்த படத்தில் அந்த முதல் 2 மணி நேரம் ஒரு அளவோவியமாக அந்த பசங்களுக்கு நடுவில் mariselvaraj ஒரு செம்மையான விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறார். ஃபர்ஸ்ட்லேருந்தே ரஜினி கமல், ஏன்னா அந்த காலகட்டத்தில் ரஜினி கமல் ஹைலைட்டு, இன்னைக்கும் ரஜினி கமல் தான் ஹைலைட்டு. ஸோ ரஜினி கமல் அப்படின்ற ஆங்கிளில் ஹேண்டில் பண்ண விதம் இருக்குல்ல, வேற லெவல். அது ஒவ்வொரு சீனையும் தேட்டரில் அனல் தெரிக்குது. குறிப்பாக ஏய் நாங்களாம் கமல் ஃபேன்ரா, நாங்கள்லாம் ட்ரைனிங் எல்லாமே நடிப்போம்னு சொல்லும்போது அங்கே ரஜினி ஜெயிச்சுட்டு போகிற மாதிரி காட்டுறது இருக்குல்ல, அதுக்கு ஒரு கெத்து வேணுங்க. அந்த ரிட்டனில் எழுதின விஷயம்லாம் பாருங்க, இப்போ கூட புல்லரிக்குது. அந்த ரிட்டனில் கொண்டு வந்த விஷயம் இருக்குல்ல, அதை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்தது இருக்குல்ல, ஏல் சேத்த மோதி நீ போய் சொல்ல வேண்டியதானே அப்படின்ற அந்த திருநெல்வேலி ஸ்லாங் உள்ள நம்மளை அப்படியே இறக்கிடுறாங்க. ஏன்னா எனக்கு எங்கள் அம்மாவோட ஊர், எங்கள் மாமாவோட ஊர் திருநெல்வேலி தான். ஸோ அந்த சைட் போகும்போது இன்றைக்கும் சென்னையில் யாராச்சும் சின்னதாக ஏன் அந்த ஒரு சின்ன தொண்டையிலேருந்து வரும் தெரியுமா, அந்த சின்ன பிட்டு தெரிஞ்சாலே நான் நீங்கள் திருநெல்வேலிங்களா அப்படின்னு கேட்டுறது தோணும். இன்றைக்கும் கிட்டத்தட்ட நமக்கு தெரிஞ்ச எவ்வளோ தமிழ் இருந்தாலும் இன்னைக்கு இந்த தமிழ் அவ்வளோ வேர்ல்டு ஃபேமஸாக இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஒரு ஸ்லாங்கில் இருக்க அந்த ஒரு பாசம் தாங்க. குறிப்பாக இந்த படத்தில் அந்த பூங்கொடி டீச்சர் nikhilavimal அவங்களோட கேரக்டர் வந்து அற்புதம். இதை பரியேறும் பெருமாளையும் சொல்லியிருப்பாரு, மாமன்னனையும் சொல்லியிருப்பாரு, பட் கர்ணனில் சொல்லியிருக்க மாட்டார். என்ன அப்படின்னா தன்னோட வாழ்க்கையில தேவதைகள் தன்னை தேடி வருவாங்க. ஏன்னா அந்த பையன் படித்து முன்னேற நினைக்கிற ஒரு பையன், படித்து முன்னேறின ஒரு பையன். ஸோ அவனை தேடி தேவதைகள் வருவாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பையன் தான் அந்த பையன் அப்படின்னு கனெக்ட் பண்ணுறாருல. mariselvaraj ஒரு அழகான ஒரு சினிமேட்டிக் யூனிவர்ஸோட தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்திருக்காரு. ஆனால் அவர் எடுத்த விதம் இருக்குல்ல, டாப் நாச்சுங்க. பச்சை பசேல்னு பசுமையான வாழை மரங்களுக்கு நடுவில் இவ்வளவு கொடூரமான ஒரு வாழ்க்கையும் பல மனிதர்கள் வாழ்ந்தாங்க, இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப ஜாலியாக சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ணதில் ஜெயிச்சும் போயிருக்காரு, உண்மை அதுதான். ஆனால் அந்த செகண்ட் ஹாஃப்க்கு அடுத்து அந்த கதை நகர்ற விதம் இருக்குல்ல, அந்த கதைக்களத்தை சூஸ் பண்ணிட்டு நமக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறாரு. இந்த பையனுக்கு என்ன ஆகுமோ, இந்த பையனுக்கு என்ன ஆகுமோ, இந்த பையனுக்கு என்ன ஆகுமோன்ற ஆங்கிள்லேயே கொண்டு போகிற டேரக்டர் டச்சு, நீங்கள் இதை மட்டுமே பார்த்து இங்கே விட்டுட்டீங்க அப்படின்னு ஒரு திசை திருப்புறாருல, அந்த இடத்துல மறுபடியும் மாரி செல்வராஜுக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். கேமராமேன் thenieswar எந்த அளவுக்கு அழகாக காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பயங்கர அழகாக காட்டியிருக்காரு. ஆனால் அந்த அழகுக்குள்ளேயும் அவங்களோட வழிகளை கடத்தி சென்ற விதம் இருக்குல்ல, அந்த பையன் தன்னோட பசியை காட்டணும். அவன் உண்மையிலேயே பட்னி தான் போட்டாங்களான்னு தெரில. உண்மையிலேயே அந்த பையனை தேசிய அவார்டே கொடுக்கலாம், தப்பு, தேசிய விருதே கொடுக்கலாம். என்னோட கேள்வி இப்போயும் அதுதான், அந்த பசங்க ரெண்டு பேரோட பேர் ஏன் கூகுளில் வரல? கேஸ்டிங் முக்கியமே இல்லை தான், ஓகே. பட் ஆனால் ஒரு ரிவ்யூ போட முன்னாடி ஒரு படத்தில் கேஸ்ட் அண்ட் குரூ அப்படின்ற ஒன்று நான் பார்த்துட்டு ஓகே இவங்களாம் நடிச்சிருக்காங்க, இவங்களாம் பாராட்டணும் அப்படின்னு சொல்லி தான் எடுப்பேன். இந்த கேஸ்ட் அண்ட் குரூ அப்படின்ற விஷயத்தில் கலையரசன் இருக்கார், nikhilavimal இருக்காங்க, divyathuraisamy இருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு பசங்க பேர் இல்லை. ஏன் அந்த ரெண்டு பசங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் கொடுத்தாகணும். அந்த பசங்க தான் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்படி தாங்கிட்டு போகிறானுங்க. ரஜினி கமலாவே தாங்கிட்டு போகிறானுங்க. நீங்கள் தேட்டரில் பாருங்கள், அண்ணல் படுற அந்த சீன்லாம், அந்த ரெண்டு அம்மாக்கள் கேரக்டர்ல அது வேற. அப்படியே செகண்ட் ஹாஃபில் இவ்வளோ கஷ்டப்படுறது எதுக்குங்க? அந்த வாழைத்தோப்புல இவ்வளோ கஷ்டப்படுறது எதுக்காக, எதுக்காக தானே அப்படின்றத ரெண்டு ஆங்கிளில் சொல்கிற விதம் இருக்குல்ல. நம்ம நினைப்போம், என்னடா இந்த பையன் தானே இங்கே கஷ்டப்படுறான், அந்த அவங்க அங்கிட்டு ஜாலியாக விளாண்டுக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இதை ஒரு கலர்லையும் இதை ஒரு கலர்லையும் காட்டி நம்மளை ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுறாரு. ஆனால் நாம் நினச்ச மாதிரி நடக்கலை. அங்கே ஒரு ட்விஸ்ட்டு வச்சு கிளைமேக்ஸில் நம்மளை இந்த பக்கம் அப்படியே தார தாரையாக வர வச்சது தான் mariselvaraj மிகப்பெரிய வெற்றி. ஆனால் இந்த பக்கத்தில் தார தாரையாக வர்றதுக்கு முன்னாடி இங்கேருந்து அழகாக சிரிப்பாக கொட்டி கொட்டி கொடுத்துருக்கு. குறிப்பாக அந்த பூங்கொடி டீச்சரும் அந்த பசங்க நடுவில் அந்த ஒரு மென்மையான உறவு இருக்குல்ல. ஏன்னா டீச்சர் நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா ஸ்கூல் பையன் டீச்சரை காதலிக்கலாமா, லவ் பண்ணலாமா, அவங்க சொல்கிறது விஷயமே எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா இதே தான் ஜோதிகா படத்தில் ராட்சசிலையும் கதிர்னு குட்டி பையன் வந்து நான் உங்களுக்கு பொண்ணு கேட்க வருவான்னா, ஏன்னா பிடிச்சிருக்கு உங்களை அப்படின்னா. ஸோ காதல் அப்படின்ற காதல்லாம் என்னன்னு தெரியாத ஒரு வயசில் நமக்கு ஒரு பெண்ணை பிடிச்சிருக்கு, அதாவது இவங்களை ஏன் பிடிச்சிருக்கு, எதனால் பிடிச்சிருக்கு அப்படின்றது இருக்குல்ல. அவனை எப்போ பார்த்தாலும் பாராட்டிக்கிட்டே இருக்கான். அவன் நல்லா படிக்கிற பையன், அவன் நல்லா படிக்கிற பையன், அவன் தனியார் போய் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் நல்லா படிக்கிற பையன் அப்படின்னு அவங்க ஸ்கூலில் அத்தனை டீச்சர்ஸும் பாராட்டுறாங்க. ஆனால் வாத்தியாருக்கு பிடிக்கல. இங்கே டீச்சர்ஸ் நம்மளை பொறுத்தவரைக்கும் என்னையுமே லேடிஸ் டீச்சர்ஸ், வாத்தியார்னா என்னையுமே அது ஜென்ஸ் வாத்தியார். இதுதான் நம்ம காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 90s kids நம்மளோட அந்த ஸ்கூல் காலேஜை கொண்டு போயிட்டார் mariselvaraj.
டு பி ஃப்ராங்க், கிளைமேக்ஸில் எனக்கும் அழுகை வந்துச்சு, நானும் ஃபீல் பண்ணேன். தேட்டரில் இருக்க எல்லாருமே நானும் உட்காந்து படம் முடிஞ்சு கடைசி பேர் போடுறே உட்காந்தேன். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அந்த கிளைமேக்ஸ் முன்னாடி அவர் காட்ட நினச்ச அந்த 2 மணி நேரம் வாழ்க்கையை ரொம்ப அழகாக காட்டினார்ல, அதுதான். இங்கே நமக்குள்ள ஒரு படிப்பு என்ன செய்யுது, நான் கிட்டத்தட்ட அவரோட ஆங்கிளில் இந்த பையனை காப்பாற்றுறதே கல்வி தான் அப்படின்ற மாதிரி காட்டுறாரு. ஆனால் அந்த பையன் கல்விக்காக போனானா அப்படின்னா கல்விக்காக போல, ஆனால் அதுவும் அவரோட திறமை தான் அப்படின்னு காட்டுறாரு. இதெல்லாம் எப்படி எழுதினாரு அப்படின்றதெல்லாம் மறுபடியும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் குடும்பத்தோடு பார்க்கலாம், தாராளமாக நிறைய என்ஜாய் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது ஸ்பாய்லர், ஸோ இதோட வீடியோ கட் பண்ணிட்டு போயிருங்க. எஸ், அந்த செகண்ட் ஹாஃபில் வெவ்வேறு கலரில் காட்டுவார் தெரியுமா? ஏன்னா இந்த பக்கம் சந்தோஷமாக இருக்கவங்கள பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுவார், இந்த பக்கம் பசியில் துடிச்சுக்கிட்டு இருக்க அந்த பையனை க்ரீனில் காட்டுவார், அதாவது கலரில் காட்டுவார். நமக்குள்ள ஒரு சின்ன சங்கடம் இருக்கும், என்ன டேரக்டர் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணுறாரோ அப்படின்னு தோணும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இவனை ஏன் நான் பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டினேன், இவனை ஏன் நான் க்ரீனில் காட்டினேன் அப்படின்றத கிளைமேக்ஸில் அந்த பையன் கண்ணை மூடும்போது இவனோட வாழ்க்கையையும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுவார். காட்டி அந்த 2 செகண்டு தான் அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுற விஷயம் இருக்குல்ல, அதை ஒரு 4-5 ஃப்ரேமில் பறவை பறக்கிறதா, கொட்டு அடிக்கிறதா, அதாவது அந்த குருவி கொட்டு அடிக்கிறதா காட்டி ஒரு 2 செகண்டில் அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்க வாழ்க்கை டக்குன்னு கலராக மாறும். அவன் கண்ணை முழிப்பான். அப்படி அந்த கிளைமேக்ஸ் அந்த பாட்டு பாதகத்தி பாதகத்தி போது தேட்டர் ஆடியன்ஸ் எல்லாம் உட்காந்துருவான். அந்த பையன் என்ன ஆனா அப்படின்னு தெரிஞ்சுக்க உட்காந்துருவான். ஆனால் டைட்டில் கார்டில் அந்த எல்லாருக்கும் அவங்க குலதெய்வமாக உருவாக்கி பொங்க வச்சு தங்களோட வருத்தங்களை தெரிவித்து அவங்க சாமியாக கும்பிட்றத முடிக்கும்போது ஒரு நிசப்தம் நிலவுதில்ல, அதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. ஒரு நல்ல படம், அருமையான படம். இந்த வாரம் வந்து 2 படமுமே தரமான படம் என்னை பொறுத்த வரைக்கும். vazhai ஒரு அடிமட்ட மக்களோட வாழ்வாதாரம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல எப்படி நசிஞ்சு போகுது. கிட்டத்தட்ட எப்படி சொல்றதுன்னா, இந்த படத்தில் வர வில்லன் வந்து ஒரு பணக்கார பண்ணையார் தான். அவர் பண்ற ஒரு தப்பு தான் இந்த ஒட்டுமொத்த பேருக்கும் நெகட்டிவாக போய் முடியுது. அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட நம்ம சேனலில் நம்ம எந்த வீடியோ போட்டாலுமே வீடியோ முழுசாக பார்க்காமையே உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, நீ இதெல்லாம் ஒரு ரூபா சம்பாதிச்சியா அப்படின்னு கேட்குறாங்க ஒழிய ஃபுல் கண்டென்ட் படி, இந்த கண்டென்ட் நல்லா இருக்குது, ஓகே ஷேர் பண்ணணும், ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணணும், நல்லா பேசியிருக்கான் பையன் அப்படின்னு நம்ம கூட நல்லா பண்ணாலே ஏன் யோசிக்க மாட்டேன் எனக்கு தோணிகிட்டே இருக்கும். ஓகே, எல்லாருக்கும் எல்லாமும் பண்ண மனசு வருமா என்ன? சில பேராச்சும் பண்ணுறீங்களா? அந்த சில பேருக்கு, அந்த 2475 பேருக்கு மிகப்பெரிய நன்றி நான் எப்பயுமே சொல்ல கடமை பண்ணுறேங்க. கண்டிப்பாக இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நாம் என்றைக்குமே நசுக்க போடுறோம் புதுக்க போடுறோம் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா நாம் எங்கெல்லாம் நசுக்க போடுறோமோ அங்கெல்லாம் தைரியமாக நீ பண்ணுற தப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் முன்னாடி உங்களை நசுக்க ட்ரை பண்ணுறவன் கொஞ்சம் யோசிப்பான், தடுமாறுவான். அந்த தடுமாற்றம் உங்களுக்கான அடுத்த பாதைக்கு வழியை விடும்.
எஸ், தொடர்ந்து பேசுவோம். இது Old Rice பழைய சோறு வழங்கும் ராபினின் mariselvaraj இயக்கத்தில் வெளிவந்த vazhai திரைப்படத்தின் ரிவ்யூ. இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம குறைகள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ராபினோட நம்ம Old Rice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெறிக்க விடுங்க. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஆமாம், 100% this is ராபின் அன்பின் காதலன். பாய்.